ஏன்னா இந்த இந்த பேரேட்டில் கூட கொஞ்சம் மாற்றம் இருக்கலாம், மறதி இருக்கலாம். சுவாமியே டைரெக்டாக பார்த்துட்டே தான் இருக்கிறாரு. அதனால நமக்கு வந்து அந்த நம்ம செயல்களை பூரா கண்காணித்து நம்மளை வந்து திருத்தி நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறது சுவாமியோட ஒரு பெரிய கருணை. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க இல்லையா திருவாசகத்தில் வருது. ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானன், எல்லா உயிர்க்கும் இயல்பா இருக்காரு. அப்ப எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இந்த டபக்கு டபக்குன்னு ஒரே ஆன்சர் சொல்லி எல்லாரும் தப்பிக்க கூடாது. சுவாமி எங்க இருக்கிறார்?
எல்லா இடமும் இருக்காரு.
எங்க எங்க இல்லை?
எல்லா இடத்துலயும் இருக்காருங்கிறதுக்கு சித்தாந்த பரமான வார்த்தை சொன்னது யாருமா?
கண்காணியாக இருக்கார். வியாபகம்.
ஆஹ் அவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. சர்வ வியாபகம்னு சொல்றோம். அந்த ஒரு வார்த்தையை சொல்லி தப்பிக்காம அதையே கொஞ்சம் நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சுவாமி எங்கெல்லாம் இருக்காரு?
கண்காணியாக இருக்கார்.
நம்ம மனசுல இருக்காரா? மனசுல இருக்காருன்னு யார் சொன்னா?
கண்காணியாக
மனசுல சுவாமி இருக்காருன்னு யார் சொல்றா?
மனத்தகத்தான்.
ஆ ஆ சரி, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்.
பூர்ணமும்
வேற?
நெஞ்சமே கோயில்.
நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சளணி, பூசை கொள்ள வாராய் பராபரமே. யார் சொல்றா?
தாயுமானவர்.
பராபரமேன்னு வந்தாச்சுன்னா பராபர கண்ணி கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் தாயுமான சுவாமி. வேற யார் சொல்லியிருக்கா? மனத்தகத்தான் வாக்கினுள்ளான். ஆ எங்க இருக்காரு? அதுலதான் எங்கெங்கெல்லாம் இருக்காருன்னு வரும் அந்த பாட்டுல தான். யார் பாட்டு அது? நாவுக்கரசு பெருந்தகையுடைய பாடல். சரி, அந்த பாடலையும் படிங்க. வாயானை மனத்தானை மனத்துள் இருந்த கருத்தானை.
மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை.
அப்ப நீங்க எல்லாரும் சித்தாந்த கிளாஸுக்கு வந்திருக்கீங்கன்னா ஏதோ வரல, உங்க மனசுல என்ன இருந்திருக்கு? சித்தாந்த கிளாஸுக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. மனசுல உள்ள கருத்தா சுவாமி இருந்தனால கருத்தறிந்து முடிக்கிறதுக்கு தான் என்ன செஞ்சிருக்காரு, எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்காரு. சரி, வேற உங்க மனசுல அவர் எப்படி இருப்பாரு அதை யோசிச்சிருக்கீங்களா? சரி, அடுத்த சந்தேகம் எனக்கு, எப்ப கூப்பிட்டீங்க அவரை வர சொல்லி?
எப்பமோ நம்ம
அவராக தான் வந்தாரா? நீங்க கூப்பிடவே இல்லையா? சரி, கூப்பிட கூப்பிடாம வந்தவர் இருக்காரா இல்ல வேலை முடிஞ்சிட்டுன்னு போயிட்டாரா? நம்ம யார் வீட்டுக்காக போனா டக்குன்னு வந்துருவோம். நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் சீக்கிரமா வெளியே அனுப்பி விட்டுருவோம். ஆ அப்ப சுவாமி வந்தாருன்னா இருக்காரா?
நம்ம கூடயே இருக்காரு.
ஆ
எப்பவும் நம்ம கூடயே தான் இருக்காரு. அத நம்ம உணரணும்.
அதுக்கு ஏதாவது சொல்லுங்க, சித்தாந்த பரமா ஏதாவது சொல்லுங்க.
அது
நெஞ்சம் ஒரு கோயில்.
ஆ
அத்துவிதமா இருக்காரு.
சரி, இமைப்பொழுது ஆ குட். அத்துவிதமாக கலப்பினால் ஒன்றாக, பொருள் தன்மையால் நமக்கு உணர்த்தும் பொருட்டு வேறாக, நம்மளை இயக்குறதுக்கு இயக்குனர் யாரு? நமக்கு யாரு இயக்குனர்?
சாமி
சுவாமி தான். சரியா? காட்டும் உபகாரம் காட்டுனா நம்ம கண்டுருவோமா?
காணும் உபகாரம்.
காட்டும் போதும் நம்ம சரியா பார்க்க மாட்டோம் இல்லையா? அந்த நம்ம சொல்றோம்ல, கேட்டா புரியுத மாதிரி இருக்கு, அப்புறம் என்ன செய்ய மாட்டேக்கு, மறந்து போகுது. புரிஞ்ச மாதிரி இருக்கிறதும் புரியாத மாதிரி ஆயிடுது. எல்லாமே நம்ம சொல்றோம்ல. அப்ப நீங்க அவரை கூடவே வச்சுக்கிட்டீங்கன்னா எழுத்தாவும் சுவாமி தான் இருப்பார். வருதா? எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய். சொல்லாவும் சாமி தான் இருப்பாரு, சொல்லுக்கு பொருளாகும். இருக்காரா? எங்க வரும்? எங்கேயோ வரும் இல்லையா? வரும் எங்கேன்னு. இது மட்டும் உங்களுக்கு இப்போ கிளாஸில் ஆன்சர் பண்ணதுனால இது கிளாஸ் ஒர்க் கிடையாது, இது ஹோம்ஒர்க். நீங்கள் தான் தேடணும், மாணவர்கள் தான் தேடணும். சரியா? சொல்லும் பொருளும் ஆனார் தாமே, தோத்திரமும் சாத்திரமும் ஆனார் தாமே.
தாமே. சத்திரமும் ஆனார் தாமே.
எங்க வரும்? ஈஸியா சொல்லிடலாமே. நான் தான் முதல்லயே சொன்னேன், அது யார் சொன்னாலும் அதை வச்சு சொல்லிடலாமே.
நாவுக்கரசு சாமி.
ஆ, அவ்வளவுதான், எல்லாம் அவ்வளோதாங்க. நம்ம எடுத்து அனுபவிக்காத வரைக்கும் ரத்தனமா இருக்கு நம்மகிட்ட எல்லாம். சரியா? தங்கமா ரத்தனமா எல்லாம் இருக்கு. எடுத்து அனுபவிக்கணுமே. அனுபவிக்காம உள்ளே போட்டு வச்சிருந்தா அப்புறம் நமக்கு அந்த அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா சுவாமி இந்த பிறவி கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம். இப்பிறவி தப்பினால் அடுத்த பிறவி என்னது தெரியாது.
எப்பிறவி வாய்க்குமோ தெரியாது.
ஆஹ் இந்த பிறவியை பெற்றதுனால நம்ம என்ன செய்யணும்
வழிபாடு பண்ணணும்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? வாய் வார்த்தையாவே சொல்லக்கூடாது, ஞானிகளோட வாக்கை தான் சொல்லணும்.
நிலை பெறுமாறு எண்ணிதிய ஈதோர் பிறவி
வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின். யார் சொல்றா?
அப்பசாமி.
நம்ம திருநாவுக்கரசு சாமி தான். அப்பர்னா அப்பர் தான். அப்பா மாதிரி நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே போவார். வேற பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணாதார் யாரா?
பிரான்
பிராணி.
பிராணிகள்
பிராணினா
விலங்குகள்.
நல்ல வேளை நம்ம விலங்கு இல்லைல்ல, மனிதர்கள் தானே. என்ன நல்ல வேளை அவர் சுவாமியோட கருணையால நம்ம எங்க இருக்கோம்?
மனிதராக
மனசுல வந்து தேவையற்ற ஆசைகள்லாம் இல்லாம சித்தாந்தம் பயிலணும், திருமுறை பயிலணும், பண்ணோட பாடணும், பாட்டுக்கு பொருள் புரியணும். கடவுள்னா யாரு, நம்ம யாரு? இவ்வளவு நாள் பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்குற ஜடமான இந்த உடம்பு, முப்பத்தாறு தத்துவங்களால் ஆன மாயை இல்லையா? இந்த இதைத்தான் நாம நினச்சிக்கிட்டு அடேப்பா அதுக்கு என்ன கெத்து, நான் என்ன ஜாதி தெரியுமா, நான் என்ன பரம்பரை தெரியுமா, இன்னைக்கு என்னோட நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா, என் போஸ்ட்டு தெரியுமா, நான் டாக்டர், நான் வக்கீலு இல்லையா, நான் இன்ஜினியரு, இந்த மாதிரி ஒரு அறியாமையிலே நம்ம இருந்தோம். அழகாக சுவாமி வந்து என்ன செஞ்சார், ஏய் இதெல்லாம் நீ இல்லை அப்படிங்கிறத என்ன செஞ்சார், சொல்லாமல் சொல்லி ஒரு சின்முத்திரையில் சனகாதி முனிவர்களுக்கு சொன்னதை நமக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்கிறார். சித்தாந்தம் மூலம் சொல்லி சொல்லி, திருமுறை மூலம் சொல்லி சொல்லி அழகா.
நல்லா அந்த சித்தத்தை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், இவ்வளோ நாள் வீணாக்கிட்டோம். அந்த கரணங்களில் சித்தம் ரொம்ப முக்கியமானது. மனம் பற்றணும், புத்தி நிச்சயிக்கணும், அகங்காரம் எழுச்சியை கொடுக்கணும். சித்தம் தான் என்ன செய்யும், எடுத்து கொடுக்கும்.
சிந்திக்க.
இப்போ நான் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்கிறதெல்லாம் எதை வச்சு?
சித்தத்தில்
சித்தம். அது எப்போ உங்களுக்கு பதில் சொல்கிற தன்மை வரும்?
சிவன்பால் வைத்தால்.
சித்தத்தை சிவன் பால் வைக்கணும். அதை வேற எங்கேயோ வச்சுக்கிட்டு சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சொல்லிலாம் தப்பிக்கக்கூடாது. சித்தத்தை நம்ம நேரடியாகவே யார்கிட்ட வச்சிடணும்?
சிவன்.
சுவாமிகிட்ட வச்சிடணும். எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைப்பா, எனக்கு நீ மட்டும்தான் தேவை. அவருக்கு ஈடாக வேற ஏதாவது இருக்கா நமக்கு?